தேனி கலெக்டர் அலுவலகம் முன் சமூக ஆர்வலர் 18ஆம் தேதி மதியம் 1 மணி அளவில் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தேனி மாவட்டத்தில் சமூக ஆர்வலர்களில் ஒருவரான ராஜதுரை தேனி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள இடங்கள் குறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு வழங்கியும் தற்போது வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் சமூக ஆர்வலர் ராஜதுரை தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன் தரையில் அமர்ந்து திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். போலீசார் அவரிடம் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் தர்ணா போராட்டத்தை கைவிட்டார். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட சமூக ஆர்வலர் ராஜதுரை இந்த போராட்டம் குறித்து பேசுகையில்,
சார், அதாவது என் பேர் ராஜதுரை, சமூக ஆர்வலர். அதாவது வந்து பஞ்சமி நிலம், பஞ்சமி நிலன்றது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக 12 லட்சம் ஏக்கர் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்க, தேனி மாவட்டத்தில் பல ஏக்கர் பஞ்சமி நிலம் இருக்குது. அந்த பஞ்சமி நிலத்தில் கிட்டத்தட்ட சுமார் 30 ஆண்டு காலமாக, 30 வருஷமாக நான் அதை போராடிக்கிட்டு இருக்கேன் சமூக சேவையில். அதே மாதிரி பல இதை பண்ணியிருக்கோம். என்ன, யார் யார் எந்த அரசு அதிகாரிகள் யார் யார் அவங்க கைக்கூலியாக இருக்காங்க, அவங்க குழு பணியில் வந்து பல்துறையில் வாழ வைக்கிறாங்க. அப்போ அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால், சமீபத்தில் நடந்ததில் ஒரு வழக்கறிஞர் வக்கீல் சொல்கிறாரு, நாங்கள் புதிய நகர்னு பேர் வச்சுட்டோம், ஒரு பல ஆண்டுகளாக குடியிருக்கிறாங்க, எங்கள் இந்த முனிசிபாலிட்டிக்காரனுக்கு மற்ற எவனுக்கு அறிவு வேணாமா, கரண்ட் கொடுக்குற நீதிக்காரனுக்கு அறிவு வேணாமா, ஒரு கோர்ட்டில் மனு போட்டால் அதே சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுவேன், ஹைகோர்ட்டு சொல்லுது, உனக்கு வந்து ஒரு வழக்கறிஞர்னா அவர் தொழிலை செய்யலாம், நம்ம வந்து குறை சொல்ல வரல, அவருடைய வேலையை அவர் செய்கிறாரு. அப்போ என்ன செய்யணும்? ஒரு சுப்ரீம் கோர்ட்டும் மற்றவர்கிட்ட இருக்கும்போது ஏன்னா இவங்கெல்லாம் யார்? அரசுக்கு தெரியுமா தெரியாதா? பஞ்ச நிலம் வந்து இந்த பாருங்க, இதை பாருங்க, இதை சுப்ரீம் கோர்ட்டில் யார் யார் எந்தெந்த ஜட்ஜு சொன்னாங்க, அந்த வாழ்க்கை நம்பர் என்ன அப்படின்னு ஊரில் இருக்குது. அப்போ நானும் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக இந்த கலெக்டர் ஆஃபீஸர் மனு கொடுத்து மனு கொடுத்து வயசாகி போச்சு. இன்றைக்கே நாளைக்கு இன்றைக்கே நான் செத்தாலும் பரவாயில்லை, இதே வந்து காவல்துறை வந்து எனக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு அவங்க கையில் வச்சுருக்கேன். இதே இப்போ எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை, நான் மக்களுக்காக வேண்டிய மக்களுக்கு சேவை செய்துக்கிட்டு நான் இருக்கேன். அதனால எனக்கு எந்த பயமும் தேவையில்லை. எனக்கு வழக்கு போட்டாலும் சரி, பல வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி இப்போ சமயத்தில் பூதகம் அடிக்கிற இந்த தேனி புதிய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற, அதாவது 4 ஏக்கர் சொல்கிற, ஆனால் 3 ஏக்கர் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்குண்டான ஆவணங்களை கையில் வச்சுருக்கேன். அப்போ இந்த நிலத்தை வந்து அரசு கையெழுத்து அரசாங்கம் எடுத்துதே போடுறது. அதுக்கு நான் போர்டு வச்சுருக்கேன். அது படம் 7 10 2001 படம் போட்டு அந்த அறிவிப்பான எல்லா எவிடன்ஸும் இங்கே கையில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து அரசாங்கத்தவோ அரசு அதிகாரவோ குறை சொல்ல வரல, அவங்க அவங்களுக்கு தேவை வேலை செய்வாங்கன்றது எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இன்றைக்கி நான் நம்பி வந்திருக்கிறது மீடியாக்களை நம்ப மட்டும் வந்திருக்கேன். நான் கோர்ட்டுக்கு போகிறோம்னா எனக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போனோம்னா பல்வேறு ஆவணங்கள் இருந்தாலும் இப்போ இந்த போராட்டத்தில் இறுதியாக அல்ல ஆரம்பமாக இன்னைக்கு இந்த மீடியாவுடைய எனக்கு வர்ற இந்த உதவி பெரிதாக இருக்கணும். அப்போ இந்த நீதிமன்றத்தில் இருக்கிறதெல்லாம் ஏன் அவங்களால பண்ண முடியலை? அரசு என்ன செய்யுது? அதிகாரி என்ன செய்யுது? இப்போ காவல்துறை அதிகாரிகளை தயவு செய்து கேட்டுக்கிறோம். நம்ம முன்னாள் டிஎஸ்பி மதிப்புக்குரிய ஐயா சீமாச்சாங்க இருந்தாங்க. காவல்துறை கவனிக்கிறதுனா காவல்துறை கவனிக்கணும். டிஎஸ்பி சீமாச்சாவர் இருக்கும்போது இதே இடத்துல 2000 பேர் கூடியிருந்தாங்க. அந்த 2000 பேர் கூடியிருக்கிற இடத்துல 15 ரூபா 2000 பேரும் ஒரு கால் மணி நேரத்தில் அடிச்சு காலி பண்ணார். அன்னைக்கு இருந்த கலெக்டரோ அன்னைக்கு இருந்த எஸ்பியோ அந்த பணிகளை சரியாக செஞ்சாங்க. ஆனால் இப்போ இருக்க கலெக்டரோ இப்போ வந்திருக்க டிஎஸ்பி அவங்களோ அவங்கள பற்றி எனக்கு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் நான் இது வரைக்கும் 30 ஆண்டு காலமாக நான் வந்து போராடி முடித்தாலும் இனி அரசு அதிகாரிகளிடம் போயோ அரசாங்கத்தை நம்பியோ நான் போகிற மாதிரி இல்லை. என்னுடைய போராட்டம் சமூக போராட்டம், சமூக சேவைக்கான போராட்டம். அதனால் நான் நீதிமன்றத்தே போவேன். இதை என்னை வந்து நீதிமன்றம் போய் இன்றைக்கி வந்து சமூக சேவைன்ற முறையில் ஒரு அமைப்பு சங்கம்ன்ற விதத்தில் இந்த இப்போ சட்ட.